நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இந்த கதையை கேட்ட பிறகு எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, அல்லது எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டியதாக இருந்தாலும் சரி, உங்களை உங்கள் மனதை இனி யாராலும் காயப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ முடியாது. தெரிந்து கொள்ள வாங்க கதைக்குள் போகலாம். விஜயபுரி என்கிற நாட்டை ஒரு மன்னர் ஆண்டு வந்தாராம். அவரை பார்த்தோம்னா மற்ற மன்னவர்களோட கொஞ்சம் வித்தியாசமானவராம். ஏன்னா அவர் யோசிப்பதும் சரி செயல்படுவதும் சரி ரொம்பவே வித்தியாசமாக இருக்குமா. அவர் தன்னுடைய அரசவையில் முக்கிய மந்திரியாக ஒரு இளைஞனையை தான் நியமனம் செய்திருந்தாராம். மற்றவங்கெல்லாம் நல்ல ஒரு வயது முதிர்ந்தவரை வயதானவர்களாக தான் முக்கிய மந்திரியாக தேர்ந்தெடுப்பாங்களாம். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் வயது அதிகமா இருந்தா மட்டும் ஒருத்தர் புத்திசாலியாகவோ சமயோஜித புத்திக்காரராகவோ இருக்க முடியாது. அதுக்கு வேற காரணங்களும் அவசியம் என்று அவருடைய எண்ணமா. அதனாலே அந்த நாட்டில் அறிவழகன் என்ற பேர் கொண்ட ஒரு இளைஞனா, அவர் பேருக்கு ஏற்றவாறே தகுந்த மாதிரியே ரொம்பவும் புத்திசாலியாம். அவரையே முக்கிய மந்திரியாக வைத்திருந்தாராம். இதனால அரசவையில் உள்ள மற்ற மந்திரிகள் எல்லாருக்குமே அறிவழகனை பார்த்தாலே ரொம்ப போராமையா இருக்குமா. ஒரு நாள் மன்னரும் அறிவழகனும் மன்னர் அறைக்குள்ள பேசி கொண்டிருந்தார்களாம். மன்னர் தன் வாளை சுத்தம் செய்து கொண்டிருந்தாராம். அந்த சமயம் பார்த்து மன்னர் கையில இருந்த வாள் தவறி அவர் கால் விரல் மேல போய் விழுந்து விட்டதாம். கால் விரல் துண்டாகி விட்டதாம். அதை பார்த்த மன்னர் பயந்து போனாராம். பயந்து போய் அலர்னாராம். ஆனா அறிவழகன் ரொம்ப அமைதியாக இருந்தாராம். அமைதியாவே மன்னரை பார்த்து சொன்னாராம், மன்னா பயப்படாதீங்க, இதுக்கு போய் பயப்படலாமா? இதுவும் ஒரு காரண காரியத்துடன் தான் நடந்து கொண்டிருக்குது, நடப்பதெல்லாம் சரியாக தான் நடக்குது மன்னா அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட மன்னருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சாம். நீ ஏதோ புத்திசாலின்னு நினைச்சுதானே உன்னை முக்கிய மந்திரியாக தேர்ந்தெடுத்தேன், ஆனா நீ என்ன இப்படி முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்க? என்னுடைய கால் கட்ட விரல துண்டா போயிடுச்சு, அதை பார்த்துட்டு எல்லாம் ஒரு காரண காரியத்தோட நடக்குது, சரியாக தான் நடக்குதுன்னு சொல்ற. உன்னை இப்படி விட்டு வைக்க கூடாது, உன்னை வெளியே விட்டு வைக்க கூடாது, உன்னை உடனடியாக இப்பவே மந்திரி பதவியில இருந்து நீக்கிறேன், நீக்கிட்டு உன்னை ஜெயில போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவலாளர்களை கூப்பிட்டாராம். இந்த மந்திரியை பிடித்து கொண்டு போய் உடனே ஜெயில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகனை பார்த்து சொன்னாராம். எது நடக்குதோ ஒரு காரண காரியத்தோட தான் நடந்து கொண்டு இருக்குது, அதுவும் சரியாக தானே நடக்குது அப்படின்னாராம். அதை கேட்ட அறிவழகன் கொஞ்சம் கூட பயப்படாம சிரித்த முகத்துடன் சொன்னாராம், ஆமாம் அண்ணா, நீங்க ரொம்ப சரியாக சொல்றீங்க, எது நடக்குதோ அது சரியாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவலாளருடன் சேர்ந்து ஜெயிலுக்கு போனாராம். சில மாதங்கள் கடந்து போச்சாம். அதுக்கு பிறகு ஒரு நாள் மன்னர் தன் காவலாளிகளுடன் வேட்டைக்காக ஒரு காட்டுக்குள்ள போனாராம். ரொம்ப தூரம் காட்டுக்குள்ள போனாங்களாம். ஆனா வேட்டை எதுவுமே கிடைக்கலையாம். ரொம்ப உள்ள போன பிறகு ஒரு மானை பார்த்தாராம். மன்னர் அந்த மானை துரத்திக்கிட்டே அது பின்னாடியே போனாராம். ரொம்ப தூரம் போனதுனால அது அவர் கூட வந்திருந்த காவலாளர்கள்லாம் அவரை விட்டு பிரிந்து போனார்களாம். மன்னர் வேற திசையில போயிட்டாராம். அந்த திசையில பார்த்தா கொஞ்சம் தூரத்துல சில காட்டுவாசிகள்லாம் நடந்து வந்துட்டு இருந்தாங்களாம். அவங்க மன்னரை பார்த்து பிடிச்சிக்கிட்டாங்களாம். மன்னரை பிடிச்சி அவங்க இருக்கிற இடத்துக்கு கொண்டு போனாங்களாம். அங்க போய் பார்த்தா அங்க இருக்கிற காட்டுவாசிகள் எல்லாருமே நரபலிக்காக தயார் செய்து கொண்டிருந்தார்களாம். அங்க அவங்களுடைய குலதெய்வம் இருந்துதான். அங்க கொண்டு போய் மன்னரை நரபலிக்காக தயார் செய்தார்களாம். மன்னர் கத்தி கூச்சல் போட்டு அவங்களுக்கு சொல்ல முயற்சி செய்தாராம், நான் இந்த நாட்டின் மன்னன், என்ன நீங்க இந்த மாதிரிலாம் செய்தீங்கன்னா உங்களை மோசமாக தண்டிப்பேன் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொன்னாராம். ஆனா அவங்களுக்கு மன்னர் சொல்ற பாஷை எதுவுமே புரியலையாம். அவங்க மன்னர் சொல்றதை எதுவுமே காதுலயே வாங்கிக்கலையாம். மன்னருடைய ஆடையெல்லாம் மாத்தி அவருக்கு கழுத்துல பூ மாலையெல்லாம் சாத்தி அவரை நரபலிக்காக தயார் செய்து விட்டார்களாம். எல்லாரும் சேர்ந்து நின்றுட்டு கைத்தட்டி ஆரவாரத்தோட அவங்களுடைய குலதெய்வத்துக்கு நரபலி கொடுக்கறதுக்காக எல்லாருமே ஏதோ ஒரு பாட்டை பாடி கொண்டிருந்தார்களாம். அந்த சமயம் பார்த்து அந்த காட்டுவாசிகளுடைய தலைவர் எல்லாரையும் பார்த்து சொன்னாராம், நிறுத்துங்க, இந்த நரபலி கொடுக்க முடியாது, இந்த ஆளை விடுவிச்சிடுங்க அப்படின்னு சொன்னாராம். எல்லாரும் பார்த்துட்டு, எதுக்காக தலைவா நீங்க எப்படி சொல்றீங்க, நரபலி கொடுக்கலன்னா அப்புறம் நம்ம குலதெய்வம் எப்படி சந்தோஷப்படும் அப்படின்னு கேட்டாங்களாம். அதை கேட்டுட்டு அந்த காட்டுவாசிங்களோட தலைவர் சொன்னாராம், இந்த மனுஷனை நரபலி ஏன் கொடுக்க முடியாதுன்னா, ஏன்னா இந்த மனுஷனுடைய உடம்புல கட்ட விரல் இல்லை, உடல் முழுவதும் இல்லைன்னா நம்மளுடைய குலதெய்வம் அதை ஏத்துக்காது, அப்புறம் குலதெய்வம் நம்ம மேல கோச்சிக்கும், அது தெய்வ குற்றமாகி போயிடும், அதனால இந்த மன்னரை விடுவிச்சுடுங்க அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்ட உடனே அந்த ஆதிவாசிங்கன்னா மன்னரை அவுத்து விட்டுட்டாங்களாம். மன்னருக்கு ஏகபோக சந்தோஷமா, எப்படியோ ஒரு வழியா உயிர் தப்பித்தோமே அப்படின்னு குதிரை மேல ஏறி தன் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தாராம். அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணி பார்த்தாராம், அந்த அறிவழகன் சொன்னது எவ்வளவு சரியாக போயிடுச்சு. அன்னைக்கு இந்த கட்டை விரலுக்கு வெட்டி துண்டாக போகலைன்னா என் உடலிலே இருந்திருந்தேன்னா இந்நேரம் எனக்கு என்ன நரபலி கொடுத்துருப்பாங்க, என் உயிர் போயிருந்திருக்கும், நான் இன்னைக்கு உயிரோடு இருந்திருக்க மாட்டேன். இதுவும் ஒரு சரியான காரணத்தினாலதான் நடந்ததுன்னு அறிவழகன் சொன்னது ரொம்ப சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவலாளிய அறிவழகனை உடனே கூட்டிட்டு வர சொன்னாராம். அறிவழகனை கூட்டிட்டு வந்து, இனிமேல் உன்னை என்னுடைய முக்கிய மந்திரியாக நியமிக்கிறேன், நீ தான் என்னுடைய முக்கிய மந்திரி, நீ சொல்றது ரொம்ப சரியா இருக்குது. ஆனா எனக்கு இன்னொரு சந்தேகம், நீ எனக்கு சொன்ன என் விஷயத்துல அது சரியா போச்சு, ஆனா இந்த 3 மாசம் நீ ஜெயிலுக்குள்ள இருந்தியே, கஷ்டப்பட்டியே, அதனால உனக்கு என்ன சரியா நடந்தது, உனக்கு என்ன அது காரண காரியம்னு எனக்கு சொல்ல முடியுமான்னு. அதை கேட்ட அந்த அறிவழகன் சொன்னாராம், மன்னா இது எனக்கும் சரியாக தான் நடந்தது, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, இதுவே நீங்க என்னை ஜெயிலுக்குள்ள போடலைன்னா நான் உங்க கூடவே வந்திருப்பேன், உங்க கூடவே வேட்டையாட வந்திருந்தேன்னா அந்த காட்டுவாசிங்க என்னையும் பிடித்து கொண்டு போயிருப்பார்கள், அங்க உங்களுக்கு விரல வெட்டி போயிருந்தது, அதனால உங்களை விடுவிச்சுட்டாங்க. ஆனா நான் முழுமையா இருப்பதனால என்ன நரபலி கொடுத்திருப்பாங்க, என் நேரம் நான் செத்து போயிருப்பேன், உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன். நீங்க என்னை ஜெயில போட்டதே ரொம்ப நல்லதா போச்சு இல்லையா, இதோ இன்னைக்கு நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் நீங்க என்னை ஜெயில போட்டதுதான், இதுவும் சரியாக தான் நடந்தது மன்னா அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டுட்டு மன்னர் சிரிச்சாராம். அறிவழகா, நீ ரொம்ப அறிவாதான் பேசுறேன். அதை கேட்ட அறிவழகன் சொன்னாராம், இல்ல மன்னா, நான் சொல்வது உண்மைதான், ஏன்னா கடவுள் நமக்கெல்லாம் எதிரி கிடையாது. இந்த உலகத்துல பூலோகத்துல எது நடந்து கொண்டு இருக்கிறதோ அது எல்லாமே ஒரு காரிய காரணத்தோட தான் நடந்து கொண்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, எல்லாமே சரியாக தான் நடந்து கொண்டிருக்கு. மனிதர்களாகிய நமக்கு தான் எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஏன்னா ஆதி என்ன மதியம் என்ன, எதிர்காலம் என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால நமக்கு எல்லாமே புரியாத புதிரா இருக்குது, எல்லாமே நமக்கு தப்பாக நடக்கிறா போல தெரிகிறது. ஆனா இங்கு நடப்பது எல்லாமே சரியாக தான் நடக்குது மன்னா என்று அறிவழகன் சொன்னாராம். நண்பர்களே, இந்த கதையை கேட்ட பிறகு நமக்கு புரிந்திருக்கும், இனி எந்த மாதிரியான ஒரு மனிதர்களாக இருக்கட்டும் அல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், நம்மளை காயப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ முடியவே முடியாது. இங்கு எது நடக்குதோ எல்லாமே ஒரு காரண காரியத்தோட தான் நடக்குது, சரியாக தான் நடக்குது. அது மட்டும் இல்ல, நமக்கு கஷ்டம் வர வர ஒரு விஷயத்தை நாம நல்லாவே புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய பாவ கர்ம வினைகள், பாவ கணக்கை நாம கழித்து கொண்டே வருகிறோம். எவ்வளவு சீக்கிரம் நம்ம நம்மளுடைய பாவ கணக்கை குறைக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரமாக நமக்கு பிரகாசமான எதிர்காலம் பிறக்கும். அது நாம நல்லாவே நம்ம மனசுக்குள்ள உறுதிப்படுத்திக்கணும். ரெண்டாவது பார்த்தோம்னா, நம்மளை யாராவது தரம் தாழ்த்தியோ அல்ல அவமானப்படுத்தி பேசினாங்களோ அது நம்மிடத்தில் உள்ள குறை கிடையாது. மாறாக பேசுபவர்கள் தன்னுடைய குணத்தை எடுத்து காட்டுறாங்க. சட்டியில் உள்ளது தானே அகப்பையில் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு புரியும் போது வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். யாரும் நம்மளை காயப்படுத்த முடியாது. மீண்டும் இது போன்ற கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் சாந்தி.